எந்தெந்த காலத்தில் எந்தெந்த பயிர்களை பயிரிடலாம் என்ற பயிர் நாட்காட்டியின் செயல்பாட்டினை மாணவர்களுக்கு விவசாயிகள் விளக்கி கூறினர். கோவை அரசம்பாளையம் பகுதியில் உள்ள அமிர்தா வேளாண்மை கல்லூரியில் வேளாண் பயிலும் மாணவ மாணவிகள் கிராமப்புற பயிற்சி திட்டத்தின் கீழ் குளத்துப்பாளையம் கிராமத்தில் உள்ள விவசாயிகளை நேரடியாக சந்தித்தனர். அப்போது எந்தெந்த காலத்தில் எந்தெந்த பயிர்களை பயிரிட வேண்டும் என்ற பயிர் நாட்காட்டியின் செயல்பாட்டினை விவசாயிகள் மாணவ மாணவிகளுக்கு விளக்கி கூறினர்.
கார்த்தி, இதை நீங்க
அதுக்கு பின்னாடிங்க, அதுக்கு பின்னாடி.
தானுங்க எப்போ வேணாலும் போடலாம். அப்புறம் ஐப்பசி கார்த்திகையில் வேணாலும் போடலாம்.
ஆவணி அங்க அதுக்கு பக்கத்துலயே வை.
மஞ்சள்.
அதுலதான். ஐப்பசி. அங்க அதான் அது அங்க.
மேல.
கார்த்தி.
கார்த்தி.
தெக்க பக்கங்க.